வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 10th old Tamil second part தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு பார்ட் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதில் சொன்ன மாதிரி சொற்பொருள் பார்த்துருப்போம், பிரித்து எழுதுக, இன்னும் நிறைய நூற்குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து இதில் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், ரட்சணியாத்திரகம் இந்த டீட்டெயில் எல்லாம் கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சிலப்பதிகாரம், புகார் காண்டம், மங்கள வாழ்த்து பாடல். இது ஆல்ரெடி நம்ம படித்தது தான், அதனால் நான் ஸ்பீடாக சொல்கிறேன். இது சேரன் செங்குட்டுவன் வந்து மலைவளம் காண வந்தான், அவனுடன் இளங்கோவடிகளும் வந்திருந்தார். ஸோ அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து நாங்கள் வாழும் மலையில் ஒரு வேங்கை மரத்தின் கீழ் பெண் தெய்வத்தை பார்த்தோம், அது பற்றி தங்களிடம் கூற விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கு உடனிருந்த பெரும் புலவரும் மதுரையில் வாழ்ந்தவருமான சாத்தனார் அவ்வரலாற்றை நான் அறிவேன் என கூறி கோவலன் கண்ணகி வரலாற்றை சுருக்கமாக மொழிந்தார். இதை கேட்ட இளங்கோவடிகள் இக்கதையை சிலப்பதிகாரம் எனும் பெயரால் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். இளங்கோவடிகள் தான் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்னு சொல்லி சொன்னார். இதை கேட்ட சாத்தனார் என்ன சொல்லியிருப்பாரு? அடிகள் நீரை அருள்க அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு வேர்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிலப்பதிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது தமிழில் தோன்றிய முதல் காப்பியம். முதலில் தோன்றியமையால் சிலப்பதிகாரத்தை முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் குடிமக்களை பற்றி சொல்கிறனால இது குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இயலிசை, நாடக தமிழ் இது மூணையும் இது சிறப்பாக எடுத்து சொல்கிறனால இதை வந்து முத்தமிழ் காப்பியம் அப்படிங்கிற பெயராலையும் அழைக்கப்படும். ஓகே, ஸோ குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், நாடக அமைப்பை கொண்டனால நாடக காப்பியம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ரெண்டையும் சேர்த்து இது வந்து கதை தொடர்போடு இருக்கிறனால இதை ரெட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிலம்பின் கதை தலைவி யாருன்னா கண்ணகி. சோழ நாட்டில் பிறந்து கோவலனை மணந்து புகார் நகரில் வாழ்ந்திருப்பாங்க. பிறகு அவள் தன் கணவனோடு பாண்டிய நாடு சேர்ந்தாள். அங்கு அவனை இழந்தாள். அங்கிருந்து சேர நாடு சென்றாள். அங்கு வானவர் தம்மோடு கணவனை கண்டாள். அங்கு கண்ணகி தெய்வமானாள். ஸோ இந்த மாதிரி சிலப்பதிகாரம் சேர சோழ பாண்டிய நாடுகளின் வளம், அரசியல் விழா, இசை பண்பாடு இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லுது. இதை நெஞ்சு எள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதியார். இது வந்து ரிப்பீட்டட் கொஷின், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் தான் ஞாயிறு, திங்கள், ஞாயிறு, மழை அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டர் வந்து கேட்பாங்க. சிலப்பதிகாரத்தில் என்ன ஆர்டரில் இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார் அப்படின்னா ஃபஸ்ட்டு திங்கள், அதாவது நிலவை பற்றி, அடுத்தது ஞாயிறு சூரியன், அடுத்தது மழை. ஓகேவா? இந்த ஆர்டர் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்தது இதில் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மகளிரால் செவ்வேள் என்று பாராட்ட பெற்ற அழகுடையவன் யார் அப்படின்னா கோவலன். ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் நமக்கு முக்கியமானது நூற்குறிப்பு. ஸோ அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பொருட்களையும் பாடும் பேரிலக்கியம் தான் பெருங்காப்பியம். அறம் பொருள் இன்பம் வீடு. ஸோ சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இது அஞ்சையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சிலப்பதிகாரத்துக்கு பெயர் காரணம் என்னென்னா சிலம்பு எனும் அணி கதை அதிகரிக்க ஏதுவானது. ஸோ அதனால் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம்னு வந்துச்சு. இது எதை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா வயலோட வரம்பை வந்து நம்ம வரம்பு கூட்டல் ஓரம் வரப்போரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வயலோட வரம்பை வரம்பு கூட்டல் ஓரம் வரப்போரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம் அப்படின்னு ஆயிடுச்சு அப்படிங்கிறத பெயர் காரணமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதோட அமைப்பு பார்த்தோன்னா சிலப்பதிகாரத்தில் 3 காண்டங்கள் இருக்குது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஸோ புகார் காண்டத்தில் 10 காதைகளும், மதுரை காண்டத்தில் 13 காதைகளும், வஞ்சி காண்டத்தில் 7 காதைகளும் இருக்கும். ஆக மொத்தமாக 30 காதைகள் அப்படிங்கிறது இதில் காணப்படுறது. ஸோ காதை அப்படின்னா என்னென்னா கதை பொதிந்த பாடல். சிலம்பிற்கு அரும்பத உரையாசிரியர் தான் நூல் முழுமைக்கும் ஒரு உரை எழுதியிருக்காரு. அடியார்க்கு நல்லார் வந்து விரிவாக உரை எழுதியுள்ளார், ஆனால் நூல் முழுமைக்கும் இல்லை. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் உரை குறிப்புகளுடன் நன்கு பதிப்பித்துள்ளார். நாமு வேங்கடசாமி நாட்டார் நூல் முழுமைக்கும் தெளிவாக உரை எழுதியுள்ளார். அப்போ நூல் முழுமைக்கும் தெளிவாக உரை எழுதினது யாரு? வேங்கடசாமி நாட்டார். பெருமழை புலவர் போவே சோமசுந்தரனார் உரை தற்கால உரை. புலியூர் கேசிகன் எழுதிய கதை தழுவிய பொழிப்புரை எளிய நடை கொண்டது. இந்த புலியூர் கேசிகன் வந்து நிறைய புக்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சங்க இலக்கியத்துக்கெல்லாம் நிறைய இவரோட புக்ஸ் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இளங்கோவடிகளின் தந்தை யார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஸோ தாய் நற்சோனை, சேரன் செங்குட்டுவன் இவருக்கு அண்ணன். ஓகே, இளையவரான இளங்கோவே நாடாழ்வார் அப்படின்னு கணியன் கூறிய கருத்துக்களை பொய்ப்பிக்கும் பொருட்டு இளங்கோ இளமையிலேயே துறவு பூண்டு குணவாயில் கோட்டத்தில் தங்கினார். இளங்கோவடிகள் அரசியல் வேறுபாடு கருதாதவர், சமய வேறுபாடுகளையும் கருதாத துறவி. ஓகேவா? ஸோ நமக்கு இம்பார்ட்டண்ட் ஆனது மட்டும் பார்த்துக்கலாம். திங்கள்னா நிலவு, போற்றதும்னா வணங்குவோம். கொங்கு அலர்த்தார் பூந்தாது பரந்த மாலை. ஸோ கொங்கு அலர். ஓகே, கொங்கலர் பார்த்துக்கோங்க. சென்னி வந்து சோழன், சோழர்களின் பட்டப்பெயர். அங்கன் அப்படின்னா அழகிய இடம். திகிரி ஆணை சக்கரம், மேருமலை இமயமலை. அழித்தல்னா காத்தல், கோடு மலையுச்சி, காவிரி நாடன் சோழ மன்னன், திரிதல் சுற்றுதல், நாமநீர் அச்சத்தை தருகின்ற கடல், அழிபோல் அப்படின்னா அருள்போல், தான் மழையை குறிக்கும், சுரத்தல் பெய்தல், பூம்புகார் காவிரி பூம்பட்டினம், வீங்கு நீர்னா பொங்கு நீர், ஆங்குன்னா ஆதலால், ஒழுகலான் விளங்குவதால், பொதியில் பொதிகை மலை, கெளிய அப்படின்னா பொருந்திய, பொதுவரு சிறப்பு நிகரற்ற சிறப்பு, ஒடுக்கம்னா முடிவு, நிலையிய நிலை பெற்ற, நடுக்கின்றி அச்சமின்றி. ஸோ நெக்ஸ்ட்டு நாகநீள் நகர் நாகருலகம், நாகநாடுனா தேவருலகம், மாகவான்னா விண்மேகம், கொம்பர்னா கொம்பு கண்ணகி, மாநாய்க்கன் கடல் வணிகன், ஈகைனா பொன், ஈகை வான்கொடி பொற்கொடி, வான் ஒளி பொருந்திய, அகவைனா வயது, போதிலார் திரு போதில் நிறைந்த திருமகள், ஆர்னா வாழ்கின்ற, வடிவு உருவு, வடமீன் வடக்கிலுள்ள விண்மீன், சாலி அருந்ததி இதெல்லாம் குறிக்கும். வயங்கிய அப்படின்னா விளங்கிய.
அடுத்தது மடவார் மகளிர், செவ்வேல்னா முருகன், ஆயம்னா கூட்டம், இது முக்கியமானது. இசைனா புகழ், குறவர் பெற்றோர். ஓகேவா? அடுத்தது எருத்தம்னா பிடரி கழுத்து, ரெண்டு பொருள் இருக்குது பாருங்கள், பார்த்துக்கோங்க. அடுத்தது பெருமகன்னா சோழ மன்னன். ஓகே. பிரித்தறிதல். கொங்கலர்த்தார். ஸோ கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார், வெண்கொடை வெண்மை கூட்டல் குடை, அங்கன் அப்படின்னா அம் கூட்டல் கண், உலகழித்தலான் உலகு கூட்டல் அழித்தலான், பொற்கோட்டு மேரு பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு, அவனழி அவன் கூட்டல் அழி, பழங்குடினா பழமை கூட்டல் குடி, பொது அரு அப்படிங்கிறது பொதுமை கூட்டல் அரு, வன்கை வன்மை கூட்டல் கை, தீதிலா தீது கூட்டல் இலா, ஈராறாண்டுனா 2 கூட்டல் 6 கூட்டல் ஆண்டு, போதிலார் போது கூட்டல் இல் கூட்டல் ஆர், வடிவென்றும் வடிவு கூட்டல் என்றும், பெருங்குணம் பெருமை கூட்டல் குணம், பிறர்கார்த்து பிறர்க்கு கூட்டல் ஆர்த்து, ஈரெட்டாண்டு 2 கூட்டல் 8 கூட்டல் ஆண்டு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஈராறு ஆண்டு, ஈரெட்டாண்டு, செவ்வேல் செம்மை கூட்டல் வேல், கொண்டேத்தும் கொண்டு கூட்டல் ஏத்தும். பெருநாள் அப்படிங்கிறது பெருமை கூட்டல் நாள், மணவணி மணம் கூட்டல் அணி, அணி இளையார் அணி கூட்டல் இளையார். ஓகேவா? பிரித்தெழுதுகள்லாம் ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இதில் இலக்கண குறிப்பு. போற்றதும் அப்படின்னா உளப்பாட்டு தன்மை பன்மை வினைமுற்று, தார்ச்சென்னி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, வெண்குடை பண்பு தொகை, உலகளித்தல் இரண்டாம் வேற்றுமை தொகை, மாமலை உரிச்சொற்றொடர், நீர்வேலி உருவகம். ஓகேவா? நீர்வேலி உருவகம். பொதியியலாயினும் இமயமாயினும் இல்லையா எண்ணும்மை, அரியா பழங்குடி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், பழங்குடி பண்பு தொகை, கெளிய நிலைய ரெண்டுமே சொல்லிசை அளபடை, ஈய வந்திருக்கு இல்லையா, வன்கை பண்பு தொகை. அடுத்தது கொம்பர் ஈற்றுப்போலி உவமாக பெயர், தீதிலா வடமீன் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், பெருநிலம் பெருமகன் பண்பு தொகை, ஒரு தனி ஒரு பொருட்பன்மொழி ரெண்டும் ஒரே பொருள் குறிக்கும், வருநிதி வினைத்தொகை, இருநிதி பண்பு தொகை, மதிமுகம் ஓமை தொகை, செவ்வேல் பெருங்குறவரெல்லாம் பண்பு தொகை, யானை எருத்தம் ஆறாம் வேற்றுமை தொகை, இரி சொல்லிசை அளபடை, மாநகர் உரிச்சொற்றொடர். இலக்கண குறிப்பு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ சிலப்பதிகாரத்தின் உரையாசிரியர்களுள் ஒருவர் அடியார்க்கு நல்லார். பாண்டிய நாடு மதுரை, சோழ நாடு புகார், சேரநாடு வஞ்சி, தொண்டை நாடு காஞ்சி. புகார் காண்டத்தில் 10 காதைகள் இருக்கும், மதுரை காண்டம் 13 காதைகள், வஞ்சி காண்டம் 7 காதைகள். ஓகேவா? அடுத்தது இரு பெருங்குறவரும் ஒரு பெரு நாளால். ஓகேவா? யானை எருத்தத்து அணி இளையார் மேலெறி. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. நெக்ஸ்ட் வந்து கம்பராமாயணம் சுந்தரகாண்டம் காட்சி படலம் கொடுத்துருக்காங்க. இதில் கதை தொடர்பு இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, கதை சுருக்கமெல்லாம். ஸோ இதில் மெயினாக நம்ம ஆசிரியர் குறிப்பு, நூற்குறிப்பு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நூற்குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். வான்மீகி முனிவர் வடமொழியில் எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்பர் தமிழில் எழுதினது தான் கம்பராமாயணம். ஸோ வான்மீகி ராமாயணம் முதல் நூல், கம்பராமாயணம் வழிநூல். இதை வந்து ராமக்கூட்டல் அயனம், ராமனுடைய வரலாற்றை கூறுவது என்பதால் இதை ராமக்கூட்டல் அயனம் அப்படின்னு பிரித்து தான் ராமாயணம் அப்படின்னு வழங்கப்பட்டுச்சு. ஸோ கம்பராமாயணம் கம்பரது ராமாயணம் எனவும் கம்பரால் இயற்றப்பட்ட ராமாயணம் அப்படின்னு சொல்லி அதை விரித்து கூறலாம். ராமக்கூட்டல் அயனம் ராமாயணம் இது வடசொற் புணர்ச்சி. ரகரம் தமிழ் சொல்லின் முதல் எழுத்தாகாது, ஆகையால் இலக்கண விதிப்படி இகரத்தை சேர்த்து ராமாயணம்னு சொல்லி சொல்கிறோம். கம்பரும் ராமன், ராகவன், ராவணன் என வருமிடங்களில் தமிழ் முறைப்படி அந்த ஈ அப்படிங்கிறத சேர்த்து சொல்லியிருப்பார். ஸோ கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமவதாரம். இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அவதாரம் அப்படிங்கிற வட சொல்லுக்கு மேலிருந்து வந்தது என்று பொருள். ஓகே, ஸோ வட சொல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வடமொழியின் இலக்கணப்படி நிலைமொழி இறுதியில் ஆ இருந்து வருமொழி முதலில் ஆ இருந்தால் இவை இரண்டும் கெட்டு ஆ அப்படிங்கிறது தோன்றும். அதன்படி தான் ராம அயனம். ஸோ இம் கூட்டல் ஆ, இங்கேயும் ஆ இருக்குது, வருமொழியிலையும் ஆ இருக்குது. ஸோ அது கெட்டு ஆ அப்படிங்கிறது, அதாவது ராமா மா ராமாயணம் அப்படின்னு ஆகியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள் இருக்குது. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஸோ கதையின் பின்தொடர்ச்சியாக வருவது உத்தரகாண்டம். இதை இயற்றியது ஒட்டக்கூத்தர். காண்டம் கதையின் பெரும்பிரிவை குறிக்கும், படலம் என்பது சிறுபிரிவை குறிப்பது. கம்பராமாயணம் பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை முழுமையாக பெற்றது. கவிச்சுவை நிறைந்து விளங்குவது. பொருள் அமைதியாலும் அணி அமையாலும் நடையாலும் உயர்ந்தது. ஓகேவா? இதுதான் வந்து நூற்குறிப்பு. ஸோ நூற்குறிப்பில் நிறைய டேட்டா இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கணும். பட் எல்லாமே நம்ம ஆல்ரெடி படித்தது தான். அடுத்தது ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அண்மையில் இந்த ஊர் இருக்குது. கம்பத்தின் கீழ் கிடந்ததினால் கம்பர் என்றும், கையில் கம்பு வைத்திருந்ததால் கம்பர் என்றும் கூறுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பத்தில் தோன்றியவர் நரசிங்கமூர்த்தி. கம்பர் என்ற பெயர் நரசிங்கத்தை குறிக்கும், எனவே அப்பெயர் கம்பருக்கிடப்பட்டது இப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ அவரோட பேருக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. ஓகேவா? கம்பருடைய தந்தை பெயர் என்ன அப்படின்னா ஆதித்யன். ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கோங்க.
திருவழுந்தூருக்கு வடமேற்கே கதிராமங்கலத்தின் பக்கத்தில் திருவெண்ணெய்நல்லூர் எனும் பெயருடைய ஊர் இருந்தது. அவ்வூரில் வாழ்ந்து பெருநிலக்கிழார் சடையப்ப வள்ளல். ஸோ அந்த சடையப்ப வள்ளல் தான் யாருன்னா கம்பரை புரந்த புரவலர். கம்பர் 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர். 9ஆம் நூற்றாண்டு என கருதுவாரும் உண்டு. பட் நமக்கு 12ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது தான் எல்லா புக்லேயும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ கம்பர் இயற்றிய வேறு நூல்கள் சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சிறையெழுபது, திறக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி இதெல்லாம். அதே மாதிரி ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர் இவங்கெல்லாம் கம்பரோட காலத்தில் வாழ்ந்தவங்க. கல்வியில் பெரிய கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் விருத்தம் எனும் ஒன்பாவின் உயர்கண்பம் கம்பன் எப்படின்னு கம்பருடைய பெருமையை அறியலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்துக்கலாமா? மடக்கொடி அப்படின்னா பெண், சீதையை குறிக்கக்கூடியது. இதே மடப்பிடி அப்படிங்கிறது யாரை குறிக்கும்னு சொல்லுங்கள். அடுத்தது தடம் அப்படின்னா நீர்நிலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈறுன்னா அழிவை குறிக்கக்கூடியது ஈறு. புயம் அப்படிங்கிறது தோல். ஸோ இது ரொம்ப முக்கியம். வனிதையர் அப்படின்னா மகளிர். அடுத்தது முனிவு அப்படிங்கிறது சினம். உன்னினேன் அப்படின்னா நினைந்தேன். ஓகே, அடுத்தது நோற்றது தவம் செய்தது, நோற்று தவம் இருந்து மான சிறப்பாக ஈண்டுனா இங்கு. ஓகேவா? அல்லுனா இரவு. அடுத்தது அமரர் அப்படிங்கிறவங்க தேவரை குறிக்கக்கூடியது. உருக்கண் அப்படின்னா துன்பம். வண்ணம் அழகு, வான் பெருமை. பொன்றினி அப்படின்னா பொலிவு மிக்க. புக்கவன் புகுந்தவன். ஸோ இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின். நெடுமரம் உயர்ந்த மரம். பொதும்பர் அப்படின்னா சோலை. ஸோ இது முக்கியமானது. துன்று அப்படின்னா செறிவு, நெருக்கம், இதை குறிக்கக்கூடியது. ஓகேவா? பிரித்தெழுதுக. கிழித்தொளிரும் அப்படின்னா கிழித்து கூட்டல் ஒளிரும். கரு நிறத்தரக்கியர். ஸோ இது ப்ரீவியஸ் இயரில் ரொம்ப ஒரு நிறைய தடவை கேட்டிருக்காங்க. கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர், அதை தான் வந்து கருநிறத்தரக்கியர்னு சொல்லுவோம். நிறத்து அப்படின்னா நிறம் கூட்டல் அத்து. இயற்கையைந்த எல் கூட்டல் கூ கூட்டல் ஏய்ந்த. கடற்றுணை கடல் கூட்டல் துணை. அருமுருவினல் அருமை கூட்டல் உருவின் கூட்டல் நல், மூணாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? நல்லிலக்கணம் நன்மை கூட்டல் இலக்கணம். கமலக்கண்ணனார் கமலன் கூட்டல் கண்ணன் கூட்டல் ஆர். அரவு கூட்டல் அணை தான் அரவணை. தேவனே அவன் அப்படின்னா தேவனே கூட்டல் அவன். வீடினதன்றன் வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். ஸோ இதுவுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. வீடினதன்றரண் அப்படின்னா வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண்.
மாசுண்ட மாசு கூட்டல் உண்ட, வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர், அறத்துக்கு ஈருண்டோ அறத்துக்கு கூட்டல் ஈறு கூட்டல் உண்டோ, அறத்துக்கு அப்படின்னா அறம் கூட்டல் அத்து கூட்டல் கூ, பொற்புயம் பொன் கூட்டல் புயம், யாவதிங்கினி செயல் யாவது கூட்டல் இங்கு கூட்டல் இனி கூட்டல் செயல், கேழிலாள் அப்படின்னா கேள் கூட்டல் இழாள், உருமென்றுண்ணினேன் உரும் கூட்டல் என்று கூட்டல் உண்ணினேன், வெங்கனல் வெம்மை கூட்டல் கனல், மனத்தவம் மனம் கூட்டல் தவம், நல்வினை அப்படின்னா நன்மை கூட்டல் வினை, அது அவர் அது கூட்டல் அவர், ஒருவர் கீதிரு கண் ஒருவருக்கு கூட்டல் ஈது கூட்டல் உரு கண். ஓகேவா? ஸோ இது வித்தியாசமாக இருக்குது. பொன்றினி பொன் கூட்டல் திணி, நெடுமரம் நெடுமை கூட்டல் மரம், பூஞ்சோலைனா பூ கூட்டல் சோலை. அடுத்தது இலக்கண குறிப்பு. ஓகேவா? ஸோ இதுலேயும் இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்துக்கலாம். விரிமலை வினைத்தொகை, கருநிறம் பண்புத்தொகை, குரு நிறம் உரிச்சொற்றொடர். குரு அப்படிங்கிறது உரிச்சொல். ஸோ இது புதுசாக இருக்கு பாருங்கள். பெருந்தடம் நல்லிலக்கணம் எல்லாம் பண்புத்தொகை. அடுத்தது வெங்கதிர் பண்புத்தொகை, பொற்புயம். ஸோ இது வந்து உவமை தொகை. வாழிய அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று, வெங்கனல் பண்புத்தொகை, மனத்தவம் மூன்றனுருபும் வயமுடன் தொக்க தொகை. ஓகே. கமலக்கண்கள் அப்படின்னா உவமை தொகை, அருமையே அருமையே அடுக்கு தொடர், ஒல்லுமோ வெல்லுமோ எதிர்மறை ஓகாரம், நெடுமரம் பண்பு தொகை, பொதும்பர் அப்படிங்கிறது ஈற்றுப்போலி. நெக்ஸ்ட்டு விரிமழை குலங்கிழி தொளிரு மின்னென கருநிறத்தரக்கியர் குழுவில் கண்டனன். ஸோ இதில் வந்து உவமை அணியை வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸோ இதில் மாசுண்ட மணியனார் வயங்கு வெங்கதிர். ஸோ இதில் வந்து வேற்றுப்பொருள் வைப்பணி, சிறப்பு பொருள் பொது பொருளால் விளக்கப்பட்டனால அதை வந்து வேற்றுப்பொருள் வைப்பணின்னு சொல்லுவாங்க. ஆழியான் முனிவனும் ஆழி மீக்கோள சினமெனும் கடல். ஸோ இது வந்து உருவக அணி. கம்பராமாயணத்துள்ள காண்டங்கள் 6. ஏழாவது காண்டம் என்னன்னு சொல்லுங்கள், யார் எழுதுனதுன்னு சொல்லணும். கம்பர் இயற்றிய நூல்கள் ஒன்று சரஸ்வதி அந்தாதி. கம்பரை புரந்த வள்ளல் சடையப்ப வள்ளல். ஸோ சொல் பொருள் கேட்டுக்காங்க. பொதும்பர்னா சோலை, புயம்னா தோல், முனிவுன்னா சினம், அல் அப்படிங்கிறது இரவு. ஓகேவா? விரிமலை குலங்கிழித்தொளிரும் தேவனே அவன் இவள் கமலச் செல்வியே. ஓகே.
அடுத்தது ரட்சண்ய யாத்திரகம். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நூற்குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அது மட்டும் போதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நூற்குறிப்பு. ரட்சண்ய யாத்திரகம் அப்படிங்கிறதோட பொருள் உயிர் தன்னை காக்க வேண்டி இறைவனை நோக்கி செல்லும் பயணம். ஆன்ம ஈடேற்றத்தை விரும்புவர் என்பதும் பொருந்தும். ஜான் பன்னியன் எழுதிய புகழ்பெற்ற ஆங்கில நூலாசிரியர். ஸோ ஜான் பன்னியன் அப்படிங்கிறவர் புகழ்பெற்ற ஆங்கில ஆசிரியர். இவர் எழுதினது பில்கிரிம் ப்ரோக்ரஸ். அது பேர் என்ன? பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ் அப்படிங்கிற நூலை தழுவி ஹென்றி ஆல்பர்ட் கிருஷ்ணபிள்ளை, HA Krishnapillai வந்து வழிநூலாக தமிழில் ரட்சண்ய யாத்திரகத்தை எழுதியிருப்பார். ரட்சண்ய யாத்திரகம் ஒரு பெருங்காப்பியம். இதில் 5 பருவங்கள் இருக்கும். ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சண்ய பருவம். ஸோ இந்நூல் இயேசு பெருமானுடைய வரலாற்றை தெளிவாக கூறுகிறது. ஸோ இதில் எத்தனை செய்யுள் அப்படிங்கிறது நியூ புக்கில் வேறு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, அது பார்த்துக்கோங்க. இந்நூலில் செய்யுள்கள் கம்பன் கவி போல இன்பம் பயப்பன, பொருட்செறிவுடையன. ஸோ ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரட்சண்ய யாத்திரக நூலாசிரியர் HA Krishnapillai Tirunelveli மாவட்டத்துள்ள கரையிருப்பு அப்படிங்கிற ஊரில் 1827 ஏப்ரல் 23. ஸோ ஏப்ரல் 23 அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தினம். அது என்ன தினம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இவருடைய தந்தை சங்க நாராயண பிள்ளை பெரும்புலவராக விளங்கினார். அன்னையர் பெயர் தெய்வநாயகி அம்மாள். ரெட்டியாப்பட்டியில் வாழ்ந்தாங்க. பிறகு கரையிருப்பு என்ற சென்று வாழ்ந்த கிருஷ்ணபிள்ளை 30வதாகவே தம் பெயரை HA கிருஷ்ணபிள்ளைன்னு மாற்றிப்பார். ஸோ தந்தையிடம் தமிழ் இலக்கியங்களையும் மாணிக்க வாசக தேவரிடம் இலக்கணங்களையும் பிலவன ஜோதிடரிடம் வடமொழியையும் கற்றார். ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க. சாயர்புரம் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். ரட்சண்ய சமய நிர்ணயம், ரட்சண்ய மனோகரம், ரட்சண்ய குரல் இதெல்லாம் இவர் எழுதினது. கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு அழைக்கப்படுறதும் HA Krishnapillai தான். இவர் 1900 பிப்ரவரி 3 வந்து இறந்திருப்பார். ஓகே, ஸோ பிப்ரவரி 3 இன்னொருத்தரும் இறந்திருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள். ஓகே, 1969. அடுத்தது ஈண்டு அப்படின்னா இவ்விடம், புகழ்வது அப்படின்னா சொல்வது, காண்டகு காணத்தக்க, சேவடி செம்மையான அடி, இருப்பாணி அப்படிங்கிறது இரும்பு ஆணி. ஓகே, செற்றம்னா சினம், சிலுவைனா குருசு, சொற்ற சொன்ன, துலக்கம் விளக்கம். ஸோ இது நாளையுமே அப்படியே கொடுத்து ப்ரீவியஸ் இயர்ஸில் மேட்சிங்ஸ் கேட்டிருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. தொழும்பர் அப்படின்னா அடிமை செய்வார். அங்கே வந்து நம்ம பொதும்பர் அப்படிங்கிறது பார்த்தோம். அந்த பொதும்பர் அப்படிங்கிறதோட பொருள் என்ன நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் கீண்டுன்னா பிளந்து. அடுத்தது ஆகடியம்னா ஏளனம். வேறு இம்பார்ட்டன்ட்னு பார்த்தோம் அப்படின்னா அடும் கொல்லும், அணங்காரும் அச்சமிகுந்த, அமலன் அப்படின்னா தூயவன் இயேசு, சோரன் திருடன், ஓர்ந்து உணர்ந்து, கிளந்த கூறிய. அடுத்தது பிரித்தெழுது. ஸோ ஈண்டினியான், ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான், மூணாக பிரிஞ்சிருக்கு. காண்டகு கான் கூட்டல் தகு, சேவடி செம்மை கூட்டல் அடி, வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி, மற்றிரண்டு மற்ற கூட்டல் இரண்டு, குருசு கூட்டல் ஏற்றி, தன் கூட்டல் அரிய. ஓகேவா? தன்மை கூட்டல் அரிய வராது, தன் கூட்டல் அரிய தான் தன்னறிய. எந்தாய் அப்படின்னா எம் கூட்டல் தந்தாய், இத்தகைய ஈ கூட்டல் தகைய, மனநலம் மனம் கூட்டல் நலன், இருப்பு முளை இரும்பு கூட்டல் முளை, ஈண்டு கூட்டல் இவரே, பங்கிட்டார்னா பங்கு கூட்டல் இட்டார், எழுத்திட்டார் எழுத்து கூட்டல் இட்டார், கேடனவு கேடு கூட்டல் அணவு, பல்யூதர் பல கூட்டல் யூதர். நேற்றே சொன்னேன் இல்லையா, பல் அப்படிங்கிறத நம்ம பிரித்தா பல அப்படின்னு தான் கிடைக்கும். வல்லுருக்கின் வன்மை கூட்டல் உருக்கு கூட்டலின், கொடுமணம் கொடுமை கூட்டல் மனம், அருட்டிரம் அருள் கூட்டல் திறம், ஓர்ந்து கூட்டல் ஒடுங்கும்னா ஓர்ந்தொடுங்கும், நமக்கு இது கொடுவினை கொடுமை கூட்டல் வினை, மற்ற கூட்டல் இதனை, வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய், மாசு கூட்டல் அணுகா, நன்மை கூட்டல் தவன், நாள் கூட்டல் முழுதும், மரம் கூட்டல் உணர்ச்சி. ஓகேவா? ஸோ இதில் இம்பார்ட்டன்ட்னு பார்த்தோம் அப்படின்னா மெயினாக இந்த செங்கை, சேவடி, வெவ்விருப்பெல்லாம் பண்பு தொகை, இது நமக்கு தெரியும். அடுத்தது வன் புன்மணம் அப்படின்னா வினைத்தொகை, புன்மணம் அப்படிங்கிறது பண்பு தொகை. ஓகேவா? ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் ரட்சணிய யாத்திரகத்தில் உள்ள பருவங்கள் 5. கிறிஸ்தவ கம்பர் HA Krishnapillai. Okay. குருசு சிலுவை, தொழும்பர் அப்படின்னா நண்பர், சோரன் திருடன், ஆகடியம் ஏளனம். சரி, தொழும்பர் அப்படிங்கிறது தொண்டரை குறிக்கும். ஓகேவா? இது முக்கியம். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, நான் கூட சொன்னல அப்படியே நாலுமே எக்ஸாமில் கேட்பாங்க அப்படின்னு. பாருங்க. அது சிலுவை அப்படின்னா குருசு, செற்றம் அப்படிங்கிறது சினம். ஓகேவா? ஃபைன். அடுத்தது வந்து அடுங்கொலைஞர் பொருட்டம் பொருட்டம் மலன் அகங்கனிந்த குன்றாத நசரேயன் யூதருக்கு குலவேந்தன். ஓகேவா?
பொருட்டமலன், அமலன். ஸோ இதுக்கு வந்து இந்த லா வரும். பொருட் அமலன், அமலன் அப்படிங்கிறது தேவன் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? Okay fine. Next வந்து மொழிபெயர்ப்பு பாடல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வள்ளத்தோள் பாடல்கள் அப்படிங்கிறது எழுதினது கவிஞர் துறைவன். ஓகே, ஸோ மலையாள கவிஞரான வள்ளத்தோள் இயற்றிய சந்திரசேனன் கடற்பயணம் அந்த காவியத்தோட 8வது சருக்கத்தில் உள்ள 3 பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து நமக்கு சிலபஸில் வரமாட்டார். ஸோ இவர் வந்து பெருசாக தேவை இல்லை. அருஞ்சொல் பொருள் நாவாய் கப்பல், கவின் அழகு, முகில் மேகம், விகாரம் மாற்றம், திருவினாள் செல்வத்தின் தலைவி லக்குமி, தருக்குன்னா செருக்கு, நண்ணுவதுனா நெருங்குவது. இதை பிரிக்கிறது நிற்பது கூட்டல் இல்லை, உலகு கூட்டல் ஆளும், உள் கூட்டல் நிகழ், நண்ணுவது கூட்டல் இல்லை, கரை கூட்டல் மீது கூட்டல் ஏரி. இது ரொம்ப முக்கியம். குறைந்து இழிதல், அப்போ குறைந்து கூட்டல் இழிதல்னு வரும். ஓகேவா? ஸோ இதுதான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பல்சுவை பாடல்கள் அப்படிங்கிறதுல நமக்கு புறநானூறு, அப்புறம் குறுந்தொகை, இந்த மாதிரி ஒரு 5 டாபிக் வரும். ஸோ அதை வந்து நாளைக்கு முடிச்சிடலாம். ஸோ இதை வந்து இந்த செய்யுள் பகுதியை மட்டும் நான் நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து அந்த இலக்கணம் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஸோ சீக்கிரம் இந்த 10th old புக்கை முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம இப்போ 2017 edition கூட அப்படியே கன்டினியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேட்ட கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.